பழைய பாட்டில் அந்த பாட்டுக்கு முன்னால் இழுப்பு வரும்னு சொன்னோமே, அந்த இழுப்பை சில பாட்டு வேறு ஸ்டைலில் சங்கதி போட்டு சொல்லுவோம். இப்போ பாகப்பிரிவினை அப்படின்னு ஒரு படம், அதில் சிவாஜி கணேசன் நொண்டி நொண்டி வருவார். அதில் ஒரு பாட்டு, தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து. இந்த பாட்டுக்கு பாட்டு பாடுறதுக்கு முன்னால் ஒரு சங்கதி வரும். தந்தாதான தானனானா தானனான தானனானே தானதானானா தானானே. தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா பொன்னம்மா, என் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா என்னம்மா. தந்தான தானனே தனனன தானனே தனனன தானானா. இப்படி ஒரு சங்கதி. இது பழைய பாட்டில் நிறைய பாட்டில் இது ஒரு ஸ்டைல். அப்போ புது பாட்டில் இல்லையா? இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ கூட சில பாட்டில் இருக்குது. இதில் எது மக்கள் மனசை ஈர்க்கும்? இப்போ ஒரு பாட்டு, அதிபயங்கரமான பாட்டு, அங்கே எல்லாம் குரூப் டான்ஸ் மக்கள்லாம் கும்பலாக நிற்காங்க. அங்கே ஒரு சைஸாக ஒரு சத்தம் கேட்கும். குய்யலா குய்யலா மாமகே, குய்யலா குய்யலா மாமகே, குய்யலா குய்யலா மாமகே, குய்யலா குய்யலா மாமகே, சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போகிற வண்டி, அதில் ஏறி போகலாமா சேலம், நாடி கட்டுமா தஞ்சாவூர் மேளம். சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போகிற வண்டி, அதில் ஏறி போகலாமா சேலம், நாடி கட்டுமா தஞ்சாவூர் மேளம். திண்டுக்கல் பூட்டானி, சிவகாசி வேட்டானி, யாரை கேட்டு போட்டடி நீ தாவணி. ஏ தந்தானே தந்தானே தானானே. குய்யல குய்யல மாமகே, குய்யல குய்யல மாமகே, குய்யல குய்யல மாமகே, குய்யல குய்யல மாமகே. இப்படி ஒவ்வொரு பாட்டுலையுமே இப்படி விதவிதமாக கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இது பழைய பாட்டில் நல்லா இருக்கா, புது பாட்டில் நல்லா இருக்கா? இதுதான் பட்டிமண்டபத்தோட தீர்ப்பு. எனவே உடன்தானே பழைய பாட்டா புதிய பாட்டா?